முக்கண்களை உடைய சிவன், திருமால், பிரம்மா முதலானோரும் வணங்கக்கூடிய தேவி அபிராமியே ஆகும். அவளுடைய பாதங்களிலே சரண் என்றடைந்த அடியார்கள் இந்திர போகத்தையும் விரும்ப மாட்டார்கள். அரம்பை முதலான தேவ மகளிர் பாடி ஆட பொன் ஆசனமே கிட்டினும் அன்னையின் பாத சேவையையே பெரிதென நினைவார்.
நயனங்கள் மூன்றுடை நாதனும் வேதமும் நாரணனும் அயனும் பரவும் அபிராமவல்லி அடியினையை பயனென்று கொண்டவர் பாவையராடவும் பாடவும் பொன் சயனம் பொருந்த தமணிய காவினில் தங்குவரே.